பிரதமர் மோடி வாயில் வடை சுடுவதாக கூறி பொள்ளாச்சியில் பொதுமக்களுக்கு வடை வழங்கி திமுக நூதன பிரச்சாரம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது கருப்பு பணத்தை மீட்டு பொதுமக்கள் வங்கிக் கணக்கில் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுவேன், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவேன், மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவேன் என கூறி ஓட்டு வாங்கி வெற்றி பெற்ற பிரதமர் மோடி பின்னர் எதையும் செயல்படுத்தாமல் வாயில் வெறும் வடை சுடுவதாக கூறி பொள்ளாச்சி பேருந்து நிலையம் முன்பு நகர திமுக சார்பில் வடை மாஸ்டர் மோடி என கடையை வைத்து பிரதமர் மோடி வடிவிலான முகமூடி அணிந்து பொதுமக்களுக்கு வடை வழங்கி நூதன பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பொள்ளாச்சி நகர திமுக செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் உளுந்து வடையை குவித்து வைத்து பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கி பிரதமர் மோடி சொன்ன திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தவில்லை என நூதன முறையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதில் நகர துணை செயலாளர் தர்மராஜ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த தேர்தலிலே வங்கிக் கணக்கில் பதினஞ்சு லட்சம் போடுவேன், தமிழ்நாட்டில் இந்தியாவில் அனைத்து இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை வழங்குவேன், மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வருவேன், இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை குறித்து எந்த வாக்குறுதியிலும் செயல்படுத்தாத மோடியை கண்டிக்கும் விதமாக வெறும் வாயில் மட்டுமே வடை சொண்டு சுட்டு கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் மோடியை கண்டிக்கும் விதமாக இன்று பொள்ளாச்சி நகர் பேருந்து நிலையம் முன்பு பொள்ளாச்சி நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே சுமார் ஆயிரம் பொதுமக்களுக்கு மோடி வெறும் வாயில் வடை மட்டும் சுடுகிறார் என்பதை உணர்த்தும் விதமாக மக்களுக்கு இலவசமாக வடை வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகளை மட்டுமே அள்ளி தெளிப்பதை வழக்கமாக வைத்திருக்கும் மோடியும் தமிழக தலைவர் அண்ணாமலை கூட்டணியும் இந்த முறை நாற்பது தொகுதிகளிலும் தமிழகத்தில் படுதோல்வி அடைவார்கள். இந்தியா கூட்டணி தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றி பெறும். இந்தியா கூட்டணி மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் சுட்டிக்காட்டும் நபரே இந்தியா கூட்டணியில் பிரதமராக வருவார். மக்கள் யாரும் இனி மோடியினுடைய பொய் பிரச்சாரத்தை நம்பப் போவதில்லை என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.